இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு பால்காரன் பால் விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். கலப்படமற்ற சுத்தமான தரமான பால் விற்பதில் பிரசித்தி பெற்ற அந்த பால்காரனுக்கு வாடிக்கையாளர்களும் அதிகரித்து கொண்டே சென்றனர். இப்படி இருக்க ஒரு நாள் இவனுக்கு ஒரு நப்பாசை தோன்றியது. தனது லாபத்தை இன்னும் அதிகரிக்க வழி பார்த்தான். முடிவாக பாலில் 1/3 பகுதி அளவுக்கு தண்ணீர் கலந்து விற்பனை செய்தான். வழக்கம் போல் சந்தைக்கு சென்று பாலை விற்பனை செய்தான். வாடிக்கையாளர்கள் யாரும் அதை கவனிக்கவில்லை. காரணம், அவர்களுக்கு இவன் மீது அவ்வளவு நம்பிக்கை. சில நாள் கழித்து பாதியளவு தண்ணீரை கலக்க ஆரம்பித்தான். வாடிக்கையாளர்கள் யாரும் அதை கவனிக்கவில்லை. காரணம், அவர்களுக்கு இவன் மீது அளவு கடந்த நம்பிக்கை. அவன் எதிர்பார்த்தது போலவே 2 மடங்கு ஆதாயம் கிடைத்தது. மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தான். பணத்தோடு வீட்டிற்கு செல்லும் வழியில் களைப்பாற ஆற்றின் எதிரே உள்ள ஒரு மரத்தின் நிழலில் சிறிது நேரம் ஓய்வெடுக்க முடிவு செய்தான். இதற்கிடையில் ஒரு குரங்கு வந்து அவனது பணப்பையை எடுத்துச் சென்றது. கத்தி கதறி குரங்கிடம் மன்றாடினார். பணப்பையை திருப்பித் தருமாறு கெஞ்சினான். குரங்கின் கையில் ஒரு பொருள் கிடைத்தால் எப்படி விளையாட்டு காட்டும் என்று தெரியும் தானே. ஒரு பணக்காசை அவனுக்கும் மறுகாசை நதியிலும் மாறி மாறி வீசி முடித்தது. குரங்கு தன்னிடம் எறிந்த பணத்தை எண்ணி பார்த்தான். அங்குதான் ஆச்சரியம் அவனுக்காக காத்திருந்தது. கலப்படமற்ற பாலின் வருமானம் அவன் கையில் வந்து சேர்ந்திருந்தது. அப்போதுதான் அவன் அன்னார்ந்து பார்த்தவாறு இவ்வாறு சொன்னான். பாலுக்கான காசு பால்காரனிடம் வந்து சேர்ந்தது. தண்ணீருக்கான காசு தண்ணீரிடம் போய் சேர்ந்தது. நாம் அநியாயமாக சம்பாதித்த ஒவ்வொரு ரூபாயும் சந்தேகமின்றி ஒரு நாள் கொஞ்சம் கூட பயனின்றி கரைந்துதான் போகும். என்னைக்குமே நமக்கு நேர்மையாக வர்ற காசு மட்டும்தான் நமக்கு ஒட்டும். அதை தாண்டி ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட தெண்டை செலவாதாங்க அது போகும். என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.